ஆக முத்தலாக் சட்டம் உங்களுக்கு எதிரானது, ஷாபானு சட்டம் உங்களுக்கு எதிரானது, காஷ்மீர் சட்டம் உங்களுக்கு எதிரானது, இப்பொழுது வக்ஃபும் உங்களுக்கு எதிராக செய்யப்பட இருக்கிறது. இப்பொழுது என்ன செய்யலாம் என்று தீர்வு மட்டும் சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். என்றைக்கும் ஜனநாயகம் என்பது உங்களுக்கு எதிராகத்தான் இருக்கும். சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது தான் ஜனநாயகம். ஜனநாயகம் நல்ல அமைப்பில்லை. அதுக்கு ஒரே ஒரு சிறப்புண்டு, ஐந்து ஆண்டுகள் கழித்து மாற்றலாம் என்று. வேறு ஒரு சிறப்பும் அந்த ஜனநாயகத்திற்கு கிடையாது. முட்டாள்களை ஆட்சிக்கு கொண்டு வருவது ஜனநாயகம்தான். அறிவுடையவன் வர முடியாது, எந்த அறிவுடையவனும் நாடாள முடியாது. ராஜாஜி மாதிரி நாடாண்ட நாடாண்டவர்கள் ரொம்ப அபூர்வம். அது வரலாற்றில் ஒரு முறை நடக்கும். மற்றபடி முட்டாள்கள்லாம் நாடாழ்வார்கள். இதுதான் ஜனநாயகத்தின் தன்மை. ஆகவே இந்த ஜனநாயகத்தில் நீங்கள் இதையெல்லாம் எதிர்கொண்டு தான் தீர வேண்டும். என்ன செய்வீர்கள்? நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறேன். இப்பொழுது நீங்களெல்லாம் மனம் நைந்து போயிருக்கிறீர்கள். இஸ்லாம் என்பது தனித்தன்மை வாய்ந்தது. ம சீனாவிலே இருக்கிற முஸ்லீமும் நம்முடைய நாகூரிலே இருக்கிற முஸ்லீமும் ஒரே மாதிரியான பழக்க வழக்கத்தை கைக்கொள்ள வேண்டும், ஒரே மாதிரியான சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அவன் மகர்தான் கொடுக்க வேண்டும். சீனாவில் உள்ள முஸ்லீமும் மகர்தான் கொடுப்பான். சீனாவில் உள்ள முஸ்லீமுக்கும் தலாக் பொருந்தும். சீனாவில் உள்ள முஸ்லீமுக்கும் உங்களுக்கு என்னவெல்லாம் இருக்கிறதோ அது சீனாவுக்கும் இந்தோனேசியாவுக்கும் இந்தியாவுக்கும் பொருந்தும். ஆகவே நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு உலக மதத்தை சார்ந்த மனிதன். உங்களுக்கு நாடுகள் நாடுகள் போடுகிற சட்டங்கள் பொருந்தாது. ஆகவே உங்களை தனியாக சரியத் சட்டத்தின்படி நேருவும் காந்தியும் மற்றவர்களும் வாழும்படி செய்தார்கள். இப்பொழுது அந்த சரியத் சட்டத்தை எல்லாம் தூக்கிவிட்டு பொதுமை சட்டத்தை கொண்டு வரப்போகிறார்கள். இந்த நிலையில் நீங்கள் செய்வதற்கு ஒன்றே ஒன்று இருக்கிறது. நீங்கள் இந்த அரசாங்கத்தோடு ஒத்துழைக்க வேண்டாம். நான் என்னுடைய அரசியல் அனுபவத்திலிருந்து உங்களுக்கு சொல்லுகின்ற யோசனையை சொல்லிவிட்டு விடைபெறுகின்றேன். அரசாங்கத்தோடு ஒத்துழைக்க வேண்டாம். நீங்கள் வியாபாரம் செய்யுங்கள், ஜிஎஸ்டி கட்டுங்கள், வருமான வரி கட்டுங்கள், சொத்துக்கள் வாங்குங்கள், சொத்துக்களுக்குரிய வரிகளை கட்டுங்கள், எல்லாவற்றையும் நீங்கள் செய்யுங்கள். ஆனால் நீங்கள் வாக்களிக்க போகாதீர்கள். இந்த ஜனநாயகம் பெருவாரியான மக்களுக்குரிய ஜனநாயகம், சிறுபான்மையினருக்குரிய ஜனநாயகம் இல்லை. ஆகவே நாங்கள் எவ்வளவு போராடினாலும் இந்த பாராளுமன்றங்களில் எங்களுக்கு எதிரான சட்டங்களை ஒரே நிமிடத்தில் நிறைவேற்றி விடுவீர்கள். நாங்கள் இதற்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்கின்ற நிலை இருக்கிற காரணத்தினால் நாங்கள் வாக்களித்து என்ன செய்ய போகிறோம்? முப்பது கோடி பேர் இருக்கிறீர்கள். இந்த நாட்டில் வாக்களிப்பதில்லை என்று நீங்கள் முப்பது கோடி பேரும் ஒன்றாக முடிவு செய்து, ஒரு தலைமையின் கீழ் முடிவு செய்து, நாங்கள் வேறு ஒரு கெடுதலும் அரசாங்கத்துக்கு செய்ய மாட்டோம், நாங்கள் வாக்களிக்க மாட்டோம், இந்த ஜனநாயகம் எங்களுக்கு உரிய நன்மைகளை செய்யவில்லை, நாங்கள் வாக்களிக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் இருந்துவிட்டால் உலகம் உங்களை கவனிக்கும். சுற்றி இருக்கிற முஸ்லீம் நாடுகளெல்லாம் கவனிக்கும், அமெரிக்கா கவனிக்கும், பிரான்ஸ் கவனிக்கும், பிரிட்டன் கவனிக்கும், எல்லாம் கவனிக்கும். ஒரு நாட்டினுடைய மூன்றில் அல்லது நாலில் ஒரு பகுதி மக்கள் இந்த வாக்கெடுப்பில் பங்கு கொள்வதில்லை என்று சொன்னால் அந்த ஜனநாயகம் ஊனமான ஜனநாயகம் என்று உலக நாடுகள் பேசும். நீங்கள் இப்பொழுது நாலு எம்எல்ஏக்களை பெற்றிருக்கிறீர்கள், ரெண்டு எம்பிக்களை பெற்றிருக்கிறீர்கள், எங்களுக்கும் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறீர்கள். அவர்கள் போய் என்ன செய்தார்கள்? உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும் அவர்கள்?
சும்மா அப்துல் கலாமை ஜெய ஜனாதிபதி ஆக்குவார்கள், ஆனால் உங்களுக்கு எதிரான சட்டங்களை செய்வார்கள். ஜாக்கிர் ஹுசேனை ஜனாதிபதியாக ஆக்குவார்கள், உங்களுக்கு எதிரான சட்டங்களை செய்வார்கள். ஆகவே நீங்கள் இந்த பிரதிநிதித்துவ மோசடியில் மயங்கி விடுவீர்கள். Representative nature. Zakir Hussain நம்முடைய ஆள் தானே ஜனாதிபதியாக இருக்கிறார், அப்துல் கலாம் நம்முடைய ஆள் தானே ஜனாதிபதியாக இருக்கிறார் என்று பாராளுமன்றம் வேறு வகையாக செயல்படும், உங்களை முடக்கிவிடும். ஆகவே நீங்கள் ஒரு ஹரிஜன் மேலே போவதினாலே எல்லா ஹரிஜன்களும் மேலே போவதில்லை. ஒரு முஸ்லீம் ஜனாதிபதி ஆவதினாலே முஸ்லீம்களுடைய சிக்கல்கள் தீர்வதில்லை. நீங்கள் இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தில் மயங்காதீர்கள். நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், எல்லாம் இந்த நாட்டுக்கு கட்டுப்பட்டிருங்கள். ஒன்றே ஒன்று மட்டும் செய்யுங்கள். எங்களுக்கு உரிமை தராத இந்த ஜனநாயகத்தில் நாலு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் பாராளுமன்றத்திற்கு வந்து என்ன செய்ய போகிறோம்? நாங்கள் வாக்களிக்கவில்லை. நீங்கள் எங்களுடைய உரிமைகளை எங்களுடைய விருப்பப்படி முடிவு செய்து கொள்ள அனுமதிக்கின்ற போது நாங்கள் வாக்களிக்கிறோம் என்று சொல்லிவிட்டிருங்கள். உலகம் பூராவும் கவனிக்கும். கொஞ்ச நாளில் இந்த நாடு கிடுகிடுத்து போய்விடும். காந்தி இதை ஒத்துழையாமை என்று சொன்னார். நான் cooperation with the government. Terrorism வேண்டாம், பயங்கரவாதம் வேண்டாம், வாள் வேண்டாம், துப்பாக்கி வேண்டாம், எதுவுமே வேண்டாம். நான் வாக்களிக்க வாக்குச்சாவடிக்கு வரமாட்டேன், எனக்கு பிரதிநிதி தேவையில்லை, என்னுடைய பிரதிநிதிகள் எல்லாம் போய் என்னுடைய சட்டத்தை மாற்ற முடியவில்லை, ஆகவே நான் ஒதுங்கி தனித்திருப்பேன் என்று சொல்லி ஒருவர் அல்ல இருவர் அல்ல முப்பது கோடி மக்களும் முடிவு செய்யுங்கள். இந்த நாடு மூ மூ ஒரு ஆண்டுக்குள் மாறாவிட்டால் நீங்கள் சொல்வதை நான் கேட்கிறேன்.